எங்க மனைய, எங்க மண்ணு, எங்க பூமியை விட்டுட்டு நாங்க எங்க போய் கஷ்டப்பட முடியாது. இன்ன வரைக்கும் நாங்க ஆசலூர் தண்ணி குடிக்க மாட்டோம். நாங்க தீர்த்தக்கரை தண்ணி, இரும்பு சத்து உள்ள தண்ணி எங்க தண்ணி.
நாங்க இருக்கிற மண் எடுக்க அவன் யாரு? அவன் எந்த நாடு? நாங்க எந்த நாடு? நாங்க எந்த ஆட்டுல இருந்திருக்கிறோம்? அவன் யாரு? வந்த அவனுக்கு மரியாதை எங்க எங்க கிடைக்குமோ அங்க எங்க கிடைக்கும்.
நடைபயணத்துல ஏதோ பிரச்சனை வந்துடும், ஊடுருவுக்கார வந்துடுவேன், அவன் வந்துடுவேன், இவன் வந்துடுவேன்னு சொல்லி போலீஸ் சொன்னாங்கல்ல, இது வரலையும் ஏதாவது இருக்கா?
வண்டிகளில் வர்றதே ஐம்பது அறுபதாயிரம் பேர் வர்றாங்க. நடந்து வர்றதே அறுபது ஐம்பது அறுபதாயிரம் பேர் நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு லட்சத்தை தாண்டி தான் வந்துகிட்டு இருக்கோம்.
அதாவது கோரிக்கை முடிகிற வரை அதாவது டங்ஷன் ரத்து செய்யறேன்னு தொடராது.
டங்ஷன் ரத்து இன்னும் இதை காட்டிலும் இன்னும் வீரியமாக தான் இருக்கும் போராட்டம் வந்து இதை காட்டிலும் குறைஞ்சிடாது. இதை காட்டிலும் போக போக வீரியமாக தான் இருக்கும்.
என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஐநூறு ஏக்கரை மட்டும் விட்டுருவோம், பல்லுயிர் தளம் அது விட்டுருவோம் நாங்கள். அவர் எப்படி இருக்குன்னா தலையை மட்டும் விட்டுட்டு கை காலெல்லாம் வெட்டி எடுத்துக்கிறவான்னு கேட்குற மாதிரி இருக்கு.
அதே மாதிரி மாநில அரசுக்கு வைக்கிற இன்னொரு முக்கிய கோரிக்கை என்ன அப்படின்னாக்கா, இதை வந்து நம்ம வந்து வேளாண் மண்டலமா உடனே அறிவிக்கணும். அவங்க அந்த அறிவிச்சுட்டு அந்த வேலையும் பார்க்கணும். வேளாண் நம்ம சிறப்பு சட்டம் அந்த
ஆறை போட்டு திருப்பி அவங்க காரியம் அவர் திறக்கவே மாட்டாரு. அவர் மணிப்பூர்ல வாய் திறந்தாரா? மணிப்பூர்ல தினம் எத்தனை பேர் செத்துட்டு இருக்கான். பெண்களை நிர்வாணப்படுத்தி ரோட்ல விடுறான். Modi ஏதாச்சும் பேசியிருக்காரா?
பாரதிய ஜனதாவிற்கு, Modi க்கு, அண்ணாமலைக்கு இது ஒரு மரண பயத்தை உருவாக்கி இருக்கிறது. அவர்கள் இனிமேல் தலைகீழ் நின்றாலும் Madurai யில கால் ஊன்ற முடியாது என்பதை பாரதிய ஜனதாவிற்கு, Modi க்கு இனி Madurai வாய்ப்பில்லை என்பதை இந்த பேரணி எச்சரிக்கையாக சொல்லுகிறது.
வட்டி பிரச்சனைக்கு வந்து அனைவரும் கிராமத்தில் இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை பேருமே டங்ஷன் பிரச்சனைக்கு குரல் கொடுங்க. ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே வந்துக்கிட்டு இருக்கான், இன்னும் ஆள் கூடுங்க. கூடி இந்த டங்ஷன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு காண ஏற்பாடு பண்ணுங்க. அன்புடன் கேட்டு
தலைவரே, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அழிச்சு இன்னைக்கு வந்து தேனி தேனியில டெல்டா அழிச்சிட்டு இன்னைக்கு வந்து Madurai யில வந்து இன்னைக்கு டங்ஷன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் இந்த திட்டத்தை ரத்து செய்யற வரைக்கும் முழுமையாக ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு முழுமையாக ரத்து செய்யற வரைக்கும் நாங்கள் இதை விடவே மாட்டோம். நாங்கள் எங்க போராட்டம் தொடரும். நாங்கள் இது வந்து இந்த மாவட்டம் இந்த இந்த தடவை சரியா வரலைன்னா இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொடரும். எல்லா மாவட்ட விவசாயிகளும் இதில் கலந்துக்கிடுவாங்க.
தமுக்கமை தமுக்கத்தில் மத்திய அரசு அலுவலகமான தபால் தந்தி நக அலுவலகம் வரைக்கும் இந்த நடைபயணம் தொடரும். அதில் மாற்றம் நடைபயணம் வண்டியிலையும் போகிறாங்க, வண்டியில் நடக்க முடியாது. ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் வந்துருக்கு. ஆமாம், வண்டிகளில் வர்றதே ஐம்பது அறுபதாயிரம் பேர் வர்றாங்க. நடந்து வர்றதே அறுபது ஐம்பது அறுபதாயிரம் பேர் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு லட்சத்தை தாண்டி தான் வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஏதாவது டங்ஷன் ரத்து செய்யறதுன்னு தொடர் வாய்ப்பு.
டங்ஸ்டன் ரத்து இன்னும் இதை காட்டிலும் இன்னும் வீரியமாக தான் இருக்கும் போராட்டம் வந்து இதை காட்டிலும் குறைஞ்சிடாது. இதை காட்டிலும் போக போக வீரியமாக தான் இருக்கும். ஆமாம், இதுதான் எங்களோட இது அணுகுமுறை வந்து இதே தான். இந்த ச அறப்பு அறவழியில் இதே மாதிரி தான் நடக்கும். இன்னும் இதை காட்டிலும் இன்னும் கூடிய விரைவில் அறிவிக்கலைன்னா இதை காட்டிலும் இன்னும் கூடுதலாகும். ஒரு லட்சம்ன்றது ரெண்டு லட்சம் ஆகலாம். ஆமாம், இதுக்கு பிறகு ரத்து செய்யலைன்னா இன்னும் இதை காட்டிலும் கூடுதலாக தான்.
விவசாயிகள் துணை நிற்போம். தொழிலாளி நாங்கள் துணை நிற்போம். ஆட்டோ தொழிலாளி துணை நிற்போம். வியாபாரி நாங்கள் துணை நிற்போம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். விவசாயிகள் போராட்டம், விவசாயிகள் போராட்டம், மண்ணை காக்கும் போராட்டம், மண்ணை காக்கும் போராட்டம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். சுட்டுக் கொண்ட தூத்துக்குடியில் சுட்டுக் கொண்ட பதினாலு பேரை சுட்டுக் கொண்ட பதினாலு பேரை சுட்டுக் கொண்ட அதே நிறுவனம், அதே நிறுவனம், அதே நிறுவனம், அதே நிறுவனம். நம்ம மண்ணில் அனுமதியோ, நம்ம மண்ணில் அனுமதியோ, அரிட்டாபட்டியில் அனுமதியோ, அரிட்டாபட்டியில் அனுமதியோ. வெளியேறு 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 வெளியேறு, Vedanta வே வெளியேறு, Vedanta வே வெளியேறு, வெளியேறு வெளியேறு வெளியேறு.
நுழையாதே நுழையாதே, கொலைகார Vedanta வே, நுழையாதே நுழையாதே, Madurai மண்ணில் நுழையாதே. கொலைகார Vedanta வே வெளியேறு வெளியேறு வெளியேறு. இந்த மண் எங்கள் மண், இந்த மண் எங்கள் மண். விடமாட்டோம் விடமாட்டோம். இந்த மண் எங்கள் மண், இந்த மண் எங்கள் மண். ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் ரத்து செய். டங்ஸ்டன் திட்டத்தை, டங்ஸ்டன் திட்டத்தை, மக்களை கொல்லும் திட்டத்தை.
டெல்லியிலே அமர்ந்து கொண்டு எங்கள் நிலத்தை, எங்கள் வளத்தை ஐயாயிரம் ஏக்கரை ஏலமிட்ட ஒன்றிய அரசை கண்டித்து, Modi அரசை கண்டித்து தொடர்ச்சியான போராட்டங்களுடைய அங்கமாக கிராமம் கிராமமாக நடந்த போராட்டம் இன்றைக்கு ஏழாம் தேதி விவசாய பெருங்குடி மக்கள் நரசிங்கம்பட்டியிலிருந்து நடைபயணமாக Madurai மாநகரத்தில் இருக்கிற பிஎஸ்என்எல் நிறுவனம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவது, முற்றுகை நடத்துவது என முடிவெடுத்து அது அனுமதி மறுக்கப்பட்டதால் நடைபயணம் வாகன பேரணியாக மாறியது.
ஆக நடைபயணமாக இருந்தது வாகன பேரணியாகவும் நடைபயணமாகவும். காவல்துறை எவ்வளவோ தடுத்தும் கூட, எவ்வளவோ கெஞ்சியும் கூட, அதையெல்லாம் மீறி மக்கள் நடந்தே வருகிறார்கள். இருபது இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். மற்றொரு தூத்துக்குடி நடந்துவிடக்கூடாது என்கிற எச்சரிக்கை உணர்ச்சியை தமிழ்நாடு அரசின் காவல்துறையிடம் பார்க்க முடிகிறது. எங்களை பொறுத்தளவு இந்த திட்டத்தை நிரந்தரமாக நிறுத்துவது வரை போராட்டம் தொடரும் என்பதை சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் அந்த தீர்மானத்திற்கு துணையாக, அந்த தீர்மானத்தை வலுப்படுத்துவதாக, அந்த தீர்மானத்தை செயல்படுத்துவதாக இந்த மக்கள் போராட்டம் அமர்ந்திருக்கிறது. இந்த போராட்டத்தில் Madurai மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் ஆதரிக்கிறார்கள். ஆதரித்து வருகிற போராட்டக்காரர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். நம்மை பொறுத்தளவு நிரந்தரமாக இந்த டங்ஸ்டன் திட்டம் ரத்து செய்யப்படும் வரை மக்கள் போராட்டம் தொடரும் தொடரும் என்கிற இந்திய ஒன்றிய அரசுக்கான ஒரு எச்சரிக்கை இந்த மிகப்பெரிய பேரணி. நகரத்து மக்களை பார்த்து கேட்கிறது, எங்களோடு நீங்களும் இணையுங்கள். ஆதரவு பாரதிய ஜனதாவிற்கு, Modi க்கு இனி Madurai வாய்ப்பில்லை என்பதை இந்த பேரணி எச்சரிக்கையாக சொல்லுகிறது. வழியிலே இந்த பேரணியை தடுக்க மடைமாற்ற எவ்வளவோ முயற்சித்தும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்காரரால் வெற்றி பெற முடியவில்லை. அவர்களுடைய கைக்கூலிகளாலும் வெற்றி பெற முடியவில்லை. இந்த பேரணி இருபத்தைந்து கிலோமீட்டர் தாண்டி மாவட்ட நீதிமன்றம் அருகிலே வந்திருக்கிறது. இது இன்னும் காந்தி மியூசியம் வழியாக அவர்கள் தமுக்கம் பகுதிக்கு அழைத்து செல்கிறார்கள். அந்த அளவிற்கு இவர்களால் கை வைக்க முடியாத அளவிற்கான மக்கள் எழுச்சியை, மக்களின் கோபத்தை பார்க்க முடிகிறது. இது ஒரு மரண பயம். பாரதிய ஜனதாவிற்கு, Modi க்கு, அண்ணாமலைக்கு இது ஒரு மரண பயத்தை உருவாக்கி இருக்கிறது. அவர்கள் இனிமேல் தலைகீழ் நின்றாலும் Madurai யிலே கால் ஊன்ற முடியாது என்பதை, தமிழ்நாட்டிலே கால் ஊன்ற முடியாது என்பதை இந்த டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாடு தழுவிய போராட்டமாக மாறுகிறது என்பதை எச்சரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். Modi அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, Modi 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 அரசு, ரத்து செய், ரத்து செய், சுரங்க வேலத்தை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், சுரங்க வேலத்தை ரத்து செய். மத்திய அரசு, Modi அரசு, மத்திய அரசு, Modi அரசு, மத்திய அரசு, Modi அரசு, வேண்டும் என்பதுதான் உங்களுடைய அன்பான வேண்டுகோள்.
கிட்டத்தட்ட டங்ஸ்டன் எதிர்த்து பாத்தீங்கன்னா Madurai மாவட்டத்தில் உள்ள மிக முக்கியமான மேலூர் வட்டாரத்தை சேர்ந்த அத்தனை கிராமங்களும் ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் ஒன்றரை லட்சத்துக்கு மேலன்னு இப்பவே சர்வே சொல்றாங்க. அங்கிருந்து எல்லா கிராமங்களை சார்ந்த நாட்டார்கள், விவசாயிகள் அமைப்பு எல்லாம் சேர்ந்திருக்காங்க. அந்த விவசாயிகளும் எவ்வளவு பேர் சேர்ந்திருக்காங்க, கோரிக்கை நடக்க கேட்போம். வாங்க சார், சொல்லுங்க சார், இப்ப எத்தனை பேர் சார் வந்திருப்பாங்க?
ஒரு ஒரு லட்சம் பேர் கூடியிருக்காங்க.
ஓ சரி.
உணர்வோட உணர்வோட கூடிய கூட்டம். ஏன்னா தனக்கு எல்லோருக்குமே ஒரு வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், விளைநிலங்கள் போகும், இருப்பிடம் போயிடும், சுவாச கோளாறுகள் வரும், பல நோய்கள் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. தன்னுடைய மக்கள் இந்த மாதிரி இருக்கிறத பொறுத்துக்கிற முடியாம தன்னெழுச்சியா சேர்ந்த கூட்டம். யாரும் கூட்டி வந்ததோ அதை கட்டுப்படுத்த முடியாதுன்னா ஒரு ஒரு லட்சத்துக்கு மேல் வருப்பட்ட ஒருமித்த கருத்தோட இழுத்து கொண்டு போறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆனா கட்டுப்படுத்த முடியல சார், கொஞ்சம் போயிடு சரி, இந்த போலீஸ் திணறாங்களே பாவம், அதனால கண்கூட பார்க்க முடியுது.
இந்த பயிர்ன்னு இருந்தா களைன்னு கொஞ்சம் திணறாங்க. ஆமா, பயிர்னா களை இருக்கும். அந்த ஒரு சில களைகள் வந்து சில இதுகள்ல புறப்படத்தான் செய்யும். அதை சமாளிச்சு பார்த்தோம். அவங்க கொஞ்சம் ஆர்ப்பாட்டம் ஒரு வெறியோட கத்துற ஒண்ணு
இப்ப நடைபயணமாவும் வந்துட்டாங்களே, நடந்தே வந்துட்டாங்களே.
நடந்து நடந்து வந்தாச்சு. நடைபயணம் பேரே நடைபயணம் தான். அது அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு பின்னால இப்ப வந்து வாகனங்கள்லயும் கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க. இதுக்கு பின்னாலேயும் இந்த போராட்டம் இதோட இப்ப முடியாது. மத்திய அரசு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு இனிமேல் டங்ஸ்டன் என்ற திட்டமே வராது, அதை கைவிட்டு விட்டோம் நாடாளுமன்றத்துல சொன்னா தான் முடியும். ஆனா ஒன்றிய அரசை பொறுத்தளவு அவங்க என்ன செய்வாங்கன்னா லேசா கொஞ்சம் ஆற போட்டு திருப்பி அவங்க காரியம் பண்றோம்.
Modi இதுவரை இந்த மாதிரி விஷயம் வாய் திறக்காம இருக்காரு.
அவர் திறக்கவே மாட்டாரு. அவர் மணிப்பூர்ல வாய் திறந்தாரா? மணிப்பூர்ல தினம் எத்தனை பேர் செத்துட்டு இருக்கான், பெண்களை நிர்வாணப்படுத்தி ரோட்ல விடுறான். Modi ஏதாச்சும் பேசியிருக்காரா? இல்ல, அவர் பேசவே மாட்டாரு. அவருக்கு பா தன்னுடைய ஆள் வந்து இந்திய பணக்காரன் வந்து உலக அளவுல பணக்காரனை கொண்டு போறதுக்கான வேலை தான் இதோ ஒழிய வேற எதுவும் கிடையாது. நம்ம பகுதி மக்களை பத்தி நான் ஒரு கருத்தை சொல்ல விரும்புறேன்.
சொல்லு சொல்லுங்க.
இங்க என்ன சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னா, ஒரு கோழிக்கு நோய் தீக்க தீர்க்கிறதுக்கு ஆடை வந்து வெட்டி பரிகாரம் கொடுப்பாங்க. கோழி முந்நூறு ரூபா, ஆடு முப்பதாயிரம் ரூபா. இந்த கோழியை காப்பாற்றணும்னு நினைச்சிட்டாங்கன்னா ஒரு ஆடை வெட்டி பரிகாரம் பண்ணுவாங்க. அந்த மக்கள் உள்ள பூமி தான் இந்த பூமி. அதனால இவங்க வந்து வன்முறையில ஈடுபட்டோ இல்லை, ஆமா ஆரம்பிச்சது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அறம் சார்ந்து இருக்காங்க, தெளிவா இருக்காங்க.
அழகர் கோவில் ஆரம்பிக்கப்பட்டது, வல்லாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி, இதெல்லாம். அப்புறம் மேலூர்ல வந்து பஸ்மறியல், கடையடைப்பு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
இன்னைக்கு உச்சமாயிடுச்சு.
இன்னைக்கு உச்சமாயிருச்சு. இதை விட உச்சமாகக்கூடிய திட்டம்லாம் இருக்கு.
இது இதே வந்து அவங்களுக்கு தெரியும், தன்னெழுச்சி கூட்டம். இதை விட நல்ல கூட்டம் வரும், டங்ஸ்டனை வர விடவே மாட்டோம். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ஐநூறு ஏக்கரை மட்டும் விட்டுருவோம், பல்லுயிர் தளம் அது விட்டுருவோம் நாங்கள். அவ எப்படி இருக்குன்னா, தலையை மட்டும் விட்டுட்டு கை காலெல்லாம் வெட்டி எடுத்துக்கிறவான்னு கேட்குற மாதிரி இருக்கு. இது நல்ல ஒரு இது நல்ல அரசுக்கு அடையாளம் கிடையாது. ஆகவே Modi என்ன நினைச்சாலும் சரி, இந்த திட்டத்தை கொண்டு வர விட மாட்டோம். அது மட்டும் இல்லை, ஒரே ஒரு கருத்தை சொல்லிடுறேன். Modi க்கு என்னன்னா, அங்க ஒரு ஏதாவது ஒரு எதிர்ப்பு பயங்கரமா இருந்தா இனக்கலவரங்களை உண்டாக்குவார். முஸ்லீம் பெருமக்கள் அண்ணன் தம்பி மாமன் மை மாமன் மைத்துனரால் இங்கெல்லாம் ரொம்ப நெருக்கமா இருப்பான். அதை லேசா நோண்டி விடுவாங்க. வடநாட்டுல நோண்டி விட்டா அதை பெருசா எடுத்துட்டு போவாங்க. இங்க அது நடக்காது, நடக்கவே நடக்காது. ஆகவே இந்த டங்ஸ்டன் திட்டம் இங்க வரவே வராது. அதுக்கு எல்லா மக்களும் தன்னெழுச்சி கூட்டம். திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டு நன்றி. நன்றி. வந்து பொருசுப்பட்டி
புருஷுப்பட்டி. சரி, ரைட், ஓகே ஓகே, பேசு பேசு.
அதாவது நாட்டில் அழகர் கோயிலில் முதல் முதல்ல இந்த பிரச்சனையை கையில் எடுத்து, இது இந்த டங்ஷன் பிரச்சனையை கையில் எடுத்து உடனடியாக கைவிடணும்னு சொல்லி சொல்லி அழகர் கோயிலில் ஆரம்பித்தது வல்லாளப்பட்டி, மேலூர், இப்போ நடைபயணம். நடைபயணத்தில் ஏதோ பிரச்சனை வந்துடும், ஊடுருவுக்கார வந்துடுவேன், அவன் வந்துடுவேன், இவன் வந்துடுவேன்னு சொல்லி போலீஸ் சொன்னாங்கல்ல, இது வரலையும் ஏதாவது இருக்கா?
இல்ல, இதுவரை இல்ல.
இல்லையில. அப்புறம் இல்லைன்ற ஒன்றை வந்துக்கிட்டு எப்படியாவது இந்த இந்த போராட்ட குணத்தை குறைக்கணுன்ற குணம் உங்களுக்கு ஏன் வருது?
இதுவரை அறமுறை வன்முறை இல்லாம இருக்கு.
அந்த காவல்துறைக்கு எதுக்கு வருது? அரசு எங்களுக்கு சாதகமாக இருக்குது, தமிழக அரசு. எதிர்கட்சி எங்களுக்கு சாதகமாக இருக்குது. மத்திய சர்க்காரை எதிர்த்து தானே நாங்கள் வந்து இப்போ அந்த போராட்டத்தை கொண்டு முன்னெடுக்கிறோம். அதை போலீஸார் வந்து நம்ம நிற்கிற இடத்துல பூரா நிப்பாட்டுங்க, வேனில் போங்க, எதுக்கு இப்போ இப்போ நடந்தே வந்துட்டாங்க, நடந்தே தாண்டி வந்துட்டான்.
அதெல்லாம் தாண்டி வந்துட்டாங்கல்ல இப்ப.
ஆக இது இதோட நிற்காது, இதை காட்டிலையும் வீரியமாக அடுத்த ரவுண்டுக்கு தயாராவாங்க. ஆனால் இவன் தன்னெழுச்சி பார்ட்டி, பணம் கொடுத்து வந்தவன் இல்லை, தன்னெழுச்சியா தன் வாழ்க்கை பறி போகுது, தன் வாழ்வாதாரம் பறி போகுது, அதுக்காக வந்தவன். அதனால கண்டிப்பா Modi பின்வாங்கணும். வேளாண் சட்டத்திற்கு பின்வாங்கினது போல,
டெல்லி போராட்டத்துக்கு மாதிரி
டெல்லி போராட்டத்திற்கு மாதிரி பின்வாங்கினது மாதிரி இதுலையும் பின்வாங்கணும். பின் வாங்கலைன்னா தொடர்ந்து போராடுவோம், போராடி வெற்றி காணுவோம்.
கொடுத்துட்டு நாங்க சொன்ன ஆட்டம் சாப்பிட்டோமா? இல்ல இல்ல, நாங்க உழைச்சு தானே சாப்பிட்டோம். நாங்க இருக்கிற மண்ணை எடுக்க அவன் யாரு?
எங்க நாங்க வீடு நாங்க
அவன் எந்த நாடு? நாங்க எந்த நாடு? நாங்க எந்த ஆட்டுல இருந்திருக்கோம்? அவன் யாரு? வந்த அவனுக்கு மரியாதை எங்க எங்க கிடைக்கும் அங்க எங்க கிடைக்கும். எங்கிட்ட மக்கள்கிட்ட அவன் கையெழுத்து வாங்கல, அவன் மந்திரியாட்ட வாங்கியிருப்பேன். அவன் மந்திரி இடத்த போய் பிடிக்க சொல்லு. அரசாங்கத்துல நாங்க ஏழை வர உழைக்கிற இடத்துல வரக்கூடாது, ஒழிப்போம். வந்தா செருப்படி கொடுப்போம் கொடுப்போம். நாங்க ஒழிச்சு கட்டுவோம். நாங்க ஆண்டுல இருந்து இருக்கிற அன்னைக்கு நேரத்துல எத்தனை தலைமுறை இதுக்கு மரியாதையா இவங்க தமிழ்நாட்டுக்கு வந்தா சார்ந்த மரியாதை நாங்க கொடுத்து விடுவோம்.
Modi க்கு வைக்கிற கோரிக்கை என்ன? Modi க்கு என்ன சொல்றீங்க?
கோரிக்கை என்ன கோரிக்கை? நாங்க பூரா அதை ஜெயிச்சு காட்டுவோம். நாங்க இங்க எங்க நாட்டுல உள்ளுக்கு விட மாட்டோம். ஒரு ஒரு செடி மண்ணை எடுக்க மாட்டோம். எங்க சொத்தை விட்டு கொடுக்க மாட்டோம். எங்க மனைய மண்ணை எடுக்க விட மாட்டோம். எங்க நாட்டுல நுழைய விட மாட்டோம்.
போட்டேன்.
தாண்டி போய் மலையில
எல்லா ஊர்லயும் என்ன ஊத்துச்சா விளக்கரிய. எங்க ஊர்ல பச்சை தண்ணியில விளக்கரிய வெள்ளரிப்பட்டியில நாங்க பச்சை தண்ணி கூட்டத்தை ஆளுக. அந்த நரசிங்கப்பட்டி நரசிங்கப்பட்டியில நரசிங்கம் இருக்குது. நாங்க சுண்டைக்காய புடுங்கி திம்போம், ஒரு கீரைய புடுங்கி திம்போம், நாங்க ஒரு மருள வாட்டி காதுல ஊத்துவோம். அப்படி இருக்க மருந்தை விட்டுட்டு நாங்க எங்க போவோம்? எங்க தெய்வம் அங்க இருக்க பதினெட்டு சித்தரு கேட்ட இருக்கிற எங்க மனைய, எங்க மண்ணு, எங்க பூமியை விட்டுட்டு நாங்க எங்க போய் கஷ்டப்பட முடியாது. இன்ன வரைக்கும் நாங்க ஆசலூர் தண்ணி குடிக்க மாட்டோம். நாங்க தீர்த்தக்கரை தண்ணி, இரும்பு சத்து உள்ள தண்ணி எங்க தண்ணி. எங்க தண்ணிய குடிச்சா பசிக்காது. எவ்வளவு கவலையா இருந்தாலும் எங்க ஊருக்கு வந்து பார்த்தா மகிழ்ச்சி அடைவான். அந்த பஞ்சா பஞ்சார் வடுக்கையில இருக்குது தங்கமலை பஞ்சார் வடுக்கை. அப்படியே கொண்ட ஊரை விட்டுட்டு நாங்க எங்கேயுமே போக மாட்டோம் சாமி. நாங்க மீனாட்சி அம்மா முன்ன வந்து நிக்கணும். தெஞ்சி அழகரு, தெம்மருத சொக்கரு, வஞ்சி அழகரு, வளமருத சொக்கரு எல்லாரும் வந்து எங்களுக்கு காக்கணும். அந்த சின்ன எனக்கு நாங்க குருதலுக்கு இறக்குறதா இருந்தா அந்த சின்னனே பெரிய ஐயா அங்க எல்லாரும் வந்து நிக்கணும். முடியும் மந்தையம்மா, மீனாட்சி அம்மா, வல்லடி யாராரு வலது வர நிக்கணும், ஏழாத்தம்மா இடது வர நிக்கணும். முடி தாயே ஈஸ்வரி, நாங்க பூமியை விட்டுட்டு உங்களை விட்டுட்டு நாங்க போக மாட்டோம், போக மாட்டோம்.
ஒவ்வொரு போராட்டத்தையும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கு. நாங்களும் இது வரைக்கும் ரெண்டு மாசத்துக்கு மேல போராடி பார்த்துட்டோம். இது எங்களுடைய முழுமையான ஒரு கூட்டத்தை காட்டுறதுக்காக இந்த ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தை ரத்து செய்யலைன்னா இன்னமும் தொட போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதனால எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்காத வரைக்கும் நாங்க போராட்டத்தை தொடர்ந்துகிட்டே தான் இருப்போம்.
முன்வந்து, ஏனென்றால் ஒவ்வொரு மக்களுக்கும் அவர்களுடைய பசியை போக்கக்கூடிய உணவுகளுக்கு வழங்கக்கூடிய விவசாயிகளுக்கு தங்களுடைய ஆதரவு நீட்ட வேண்டும் என்பதற்காக இதுபோன்று அவர்கள் ஆதரவு தெரிவிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது.
கலந்துருங்க. வாகரி கோரிக்கை டவுனுக்கு வந்து அடைஞ்சாங்க. நடைபயணம் ரத்துனாங்க, அதையும் மீறி வந்திருக்காங்க. இதுவும் வந்திருக்காங்க. எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க? கோரிக்கை ஓரளவுக்கு வந்து சேர்ந்துருச்சா?
அதாவது நம்ம ஆள் ஏற்கனவே நம்ம வந்து அறிவிச்சிருந்தோம். இந்த மேலநாட்டார் மக்கள் கூட்டமைப்புல இருந்து மொத்தமாக அறிவிச்சிருந்தோம். எல்லா கிராமமும் சேர்ந்து இந்த ஏழாம் தேதி வந்து ஒரு நடைபயணம் அப்படின்னு ஒன்று அறிவிச்சிருந்தோம். இதில் வணிகர் சங்கங்கள் நிறையா இருக்காங்க. நம்ம ஒரு போக விவசாயம் எல்லாருமே நாட்டார் தான். அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இன்னைக்கு ஏழாம் தேதி வந்து நம்ம ஒரு பொது நடைப்பயணம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தோம். அது மேலூர்லேருந்து இப்போ நடந்து வரோம். மேலூர்லேருந்து நம்ம அந்த இது வரைக்கும் தலால் வரைக்கும் ஃபுல்லாக நடந்து வந்திருக்கோம். அது மத்திய அரசு வந்து பெரும்பாலும் அதை வலியுறுத்துறோம் நாங்கள். அந்த டங்ஸ்டன் ஏலத்தை வந்து உடனடியாக ரத்து பண்ணணும் அவங்க. அதுக்குண்டான வேலையை தான் நாங்கள் பா பார்த்துக்கிட்டு இருக்கோம். மாநில அரசு வந்து அது ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. மாநில அரசு வந்து இதை வந்து பெரும்போக்கா இன்னும் எடுத்து சொல்லணும். மத்திய அரசுகிட்ட பெரும்போக்கா எடுத்து சொல்லணும். அதே மாதிரி மாநில அரசுக்கு வைக்கிற இன்னொரு முக்கிய கோரிக்கை என்ன அப்படின்னாக்கா, இதை வந்து நம்ம வந்து வேளாண் மண்டலமாக உடனே அறிவிக்கணும். அவங்க அவங்க அதை அறிவிச்சுட்டு அந்த வேலையும் பார்க்கணும். வேளாண் நம்ம சிறப்பு சட்டம் அந்த சட்டசபையில் வந்து மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து அதை கொண்டு வரணும்.
சிறப்பு சட்டமா
வேளாண் மண்டலமாக அறிவிக்கணும். அதை ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இந்த டங்ஸ்டன் வேலைக்கு டங்ஸ்டன் ஏலத்தை ரத்து பண்ணுறதுக்குண்டான வேலையை வந்து கவர்மெண்ட்டை சொல்லணும். அவங்க கொஞ்சம் அடிப்படையாக எடுத்து சொல்லுங்க. இது பெரும்ப பெரும்பகுதியாக பெரும்பாலான மக்களை வந்து எல்லாருமே பாதிக்குது.
இந்த இந்த போராட்டத்துக்கு பிறகு Modi அரசு பின்வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அவருக்கு வைக்க கோரிக்கை
இல்லை, Modi அரசுக்கு நம்ம தெரியப்படுத்திட்டோம். இது வந்து ஒரு முறையான முறையில் தெரிவிக்கிறோம். ஒரு நல்ல முறையில் வந்து அவருக்கு தெரியப்படுத்துகிறோம். இதை வந்து சரி பண்ணுறது அவரோட கையில தான் இருக்குது. அவருக்கு தெரியாது இல்லையா? ஒரு சின்ன கிராமம்னு நினைக்கிறாரு. இது மொத்த கிராமம். அது மேலூர்ன்றது இன்னைக்கு ஒரு லட்சம் பேர், மினிமம் ஒரு லட்சம் பேர்.
எவ்வளவு பேர் இன்னைக்கு திரண்டிருப்பாங்க?
இந்த வரும்போதே பல தள்ளுமுள்ளு வந்துச்சு. பல இடத்துல நிறைய நிறைய போலீஸார்லாம் உள்ள விடலை. நம்ம உள்ள போறதுக்கு அலோவ் பண்ணல. அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டோம். சென்ட்ரலுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒத்துக்கிட்டாங்க. நாங்கள் சென்ட்ரலை தான் ரொம்ப டிபெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்க அவங்க ஓகே அப்படின்ட்டு இப்போ அதை பாதி பாதியாக வந்துக்கிட்டு இருக்கோம். மறிச்சு மறிச்சு விட்டாங்க. எல்லா இடத்துலையுமே மறிச்சாங்க. அதை மீறி தான் வந்திருக்காங்க, நடந்தே வந்திருக்காங்க. நாங்கள்.